அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இந்த ரேக்கி கலையை ஒரு சாதாரண விஷயம், நடக்க முடியாதது என்று உங்களால் ஒதுக்கித் தள்ள முடியாது. அதன் சக்தி மிகப்பெரியது. அனுபவத்தின் மூலம் அறியாமல் அந்த முறைகளை குறைத்து பேச உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆகவே மிகவும் அமைதியாக இவற்றை ஆராய்ந்து பல நாள் நம்பிக்கையோடு முயன்று இதில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த ரேக்கி பழமையானது, கடினமானது, நம்ப முடியாது என்று ஒதுங்கி போகாமல் இந்த காலத்தில் கூட பலர் பழகி வெற்றியடைந்திருக்கிறார்கள். இந்தியாவில் ரேக்கி இந்த கலை மிக பிரபலமாகிவிட்டது. மீண்டும் ஒரு முறை கவனத்தில் கொண்டு வருக. நீங்கள் ஒரு வெள்ளையடித்த சுவரில் கருப்பு புள்ளி வைத்து அதை தினசரி குறிப்பிட்ட நேரம் வரையில் உற்று நோக்கி வரவும். அந்த கருப்பு புள்ளி பார்வையில் இருந்து மறையும் வரை தொடர்ந்து பழகவும். பின்னர் அளவை குறைத்து தூரத்தை பார்த்து வரவும். கண் இமைக்காத நேரான பார்வையில் இதை பழக வேண்டும். அடுத்து பௌர்ணமி தினங்களில் சந்திரனை உற்று பார்த்து மறையும் வரை பழகி வரவும். பிராணயாமம் பழக்கத்தை தொடர்ச்சியாக பழகி வரவும். சுத்தமான காற்றை சுவாசிப்பதோடு சுத்தமான தண்ணீரையும் அதிகம் குடித்து வரவும். தன்னிலை மறந்து ஐம்புலங்களை அடக்கி மோன நிலையில் வெற்றி பெறும் மார்க்கத்தில் ஈடுபடவும். ஒரே சிந்தனையில் மனதை செலுத்தி இந்த ரேக்கியின் வெற்றி பெற மந்திர முறையும் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரமும் ரேக்கியும். வியாபாரத்துறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் தங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வேண்டும் என்று விரும்பினால் முதலில் தங்களை ஒரு கவர்ச்சியாக ஒரு கவர்ச்சியுள்ள மனிதனாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆடம்பரமான நடை உடை பாவனையோடு நடந்து கொள்ள வேண்டும். வியாபாரம் நல்ல நிலையில் நடந்து கொண்டிருப்பது போல முகப்பொலிவோடு என்றும் புன்னகை முகத்தோடு ச சலனமில்லாமல் பழக வேண்டும். உயிருக்கு உயிராக சிநேகிதனாக இருந்தாலும் உன்னுடைய வியாபார தோல்வியை பகிரங்கமாக ஒத்துக்கொள்ளக்கூடாது. மூன்று எண்ணெய்கள், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், இந்த மூன்று எண்ணெய்களையும் விளக்கு போட்டு இரவெல்லாம் எரியவிட்டு அதனுடைய திரியில் இருந்து வரக்கூடிய மையை நீங்கள் நெற்றிப்பொட்டில் இட்டுக்கொள்ளலாம். அது ஒரு வசிய மையாக வேலை செய்யும். வசியமை பல வகையான வசியமை இருந்தாலும் இதுவும் அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் சந்தன பொட்டு ஒன்றையும் வைத்துக்கொள்ளலாம். அதனுடன் குங்கும பொட்டு ஏதாவது பழக்கம் இருந்தால் அதையும் வைத்துக்கொள்ளலாம்.
உங்கள் எதிரில் இருப்பவர் என்ன பேச வேண்டும், அவர் அதற்கு என்ன பதில் சொல்லுவார், மீண்டும் என்ன சொல்ல வேண்டும், சில வினாடி நேரத்துக்குள் மனதில் யூகித்து பதில் வைத்துக்கொண்டு பின்னர் பேச்சை தொடங்கவும். மின் கதிர்கள். இந்த உலகத்தை சுற்றிலும் ஜோதிமயமான மின் கதிர்வீச்சுக்கள் பரவி இருக்கிறது. அந்த கதிர்கள் இல்லாத இடமே இல்லை. அதைதான் bio energy force and magnetical energy force என்று இரண்டு வகையான சக்திகளை சொல்லப்படுகிறது. இவைகள் மனிதனை தனக்குள் இழுத்து சேகரித்து வைத்துக்கொண்டு அந்த காந்த சக்தியால் நோய்களை நிவர்த்தி செய்கிறது. மின்கதிர்கள் மனிதனுக்கு பல நன்மைகள் செய்கின்றன. எனவே மின்சார சக்தியை அதிகரிக்க கையில் உள்ள மின்சார உதவியினால் மனிதனை வாட்டும் நோய்களுக்கு நிவாரணம் அளிக்க முடியும். இதுதான் ரேக்கியில் வந்து ஹீலிங் பண்ணுறது அப்படின்னு பேர். மின்சார சக்தி குறைவு ஏற்பட்டால் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அதனால் வியாதிகள் தோன்றுகிறது. உடலுக்கு தேவைப்படும் மின்சார சக்தியை வழங்கினால் வியாதிகள் பறந்து போய்விடுகிறது. உலகனைத்தும் காந்த சக்தியால் நிரம்பியிருக்கிறது. அதை ஒருவர் தனக்குள் இழுத்து கொள்ளலாம். இழுத்து கொண்ட காந்த சக்தியை பலருக்கும் பாய்ச்சலாம். அதன் மூலம் எல்லா நோய்களையும் குணப்படுத்தலாம். ஆராய்ச்சியின் முடிவு. இந்த ரேக்கி என்றால் என்ன? உலகத்தை சுற்றியுள்ள மின்சார கதிர் உலகெல்லாம் ஒவ்வொரு அணுவிலும் விடாமல் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த மின்சக்தி மனிதனுக்கு சுவாசத்தின் மூலம் உட்சென்று பிராணசக்தியாக திகழ்கிறது. இந்த மின்சக்தி குறைவினால் தான் நோய் என்பது ஏற்படுகிறது. மின் கதிர் சக்தியை ஒவ்வொருவரும் சுவாச பந்தனத்தின் மூலம் தனது உடலில் சேர்த்து கொண்டு தனது உடல் உறுப்புகளை சரிவர இயக்க வைத்து ஆரோக்கியத்தை பெற்று வசீகர தேகத்தை அடையலாம். ஒருவர் தம்முள் மின்கதிர் சக்தியை சேகரித்து வைத்து பிறரை வசியப்படுத்தவும் தன்னுடைய காரியங்களில் வெற்றி அடையவும் உபயோகித்து சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். ரேக்கி தூக்கம். மின்கதிர் ஒருவருக்கு தேக்கத்துள் சேர சேர அவருடைய மின் சக்திகள் பெருகுகிறது, வசீகர சக்தி பெருகுகிறது. பிறரை பார்வையின் மூலம் வசிய செய்யலாம். கையசைப்பின் மூலம் பிறருக்கு மின்சக்தியை கொடுக்கலாம். கையசைப்பின் மூலம் கொடுக்கப்படும் மின் சக் மின்கதிர் சக்தி சாதாரணமான நோயிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. கையசைப்பின் மூலம் தொடுவதன் மூலமும் பார்வையின் மூலமும் ஒன்று சேர்த்து மின் சிகிச்சை அளித்தால் அதிக அளவில் மின்சக்தி வழங்கினால் மற்றவர் தன்னிலை மறந்து தூக்க நிலையை அடைந்து விடலாம். மின்கதிர் சக்தி ஏற ஏற அவருக்கு தூக்க மயக்கம் தானாகவே வந்துவிடும். இந்த தூக்க மயக்கம் ரெய்கி தூக்கம் என்று அழைப்பதுண்டு. இந்த நிலையை நோயாளி அடைந்துவிட்டால் அவன் நோய் பறந்து போகிறது. அப்போது ஆபரேஷன் செய்தாலும் அவனுக்கு வலி தெரிவதில்லை. மின்கதிர் சக்தியின் மூலம் பிறரை வசியப்படுத்தவும் ஞானத்தில் ஒருவரை அடைந்துவிட்டால் இந்த சுலபமான வசியம் செய்து விடலாம், மயக்க நிலைக்கு கொண்டு வரலாம். ரெய்கி விளக்கம். ரெய்கி என்றழைக்கப்படும் கலையில் நிச்சயமான வெற்றி அடைய வேண்டுமென்றால் பிராணாயாமம் செய்து தன்னுள் மின்சார சக்தியை பெருத்திக் கொள்ள வேண்டும். பிறருக்கு மின்சார சக்தியை ஊட்டுவது என்பது கீழ்காணும் முறையில் செய்ய வேண்டியதாகும். நமது உள்ளங்கைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து நன்றாக தேய்க்க வேண்டும். அவ்வாறு தேய்த்து விட்ட பிறகு நமது கைகளிலிருந்து மின்சாரம் பாய்கிறது என்று நாம் திடமாக நம்பி நமது கைகளை இப்படியும் அப்படியும் அசைக்க வேண்டும். நோயாளியை எதிரில் உட்கார வைத்து கொண்டு நமது கைகளை அவருடைய தலைக்கு மேலிருந்து கை விரல்களை கீழே நோக்கியபடி வைத்து அவருடைய கால் வரையிலும் அசைத்து கொண்டே வர வேண்டும். விரல்களில் நோயாளியின் கால் பாகத்திற்கு வரும் பொழுது விரல்கள் உள்ளங்கையில் அழுத்தி மூட வேண்டும். மறுபடியும் அவருடைய தலையிலிருந்து கை வரையில் அசைக்க அசைக்க அந்த விரல்கள் விரல்களிலிருந்து சக்தி செல்வதை நம்மால் பார்க்க முடியும். விரலின் நுனியிலிருந்து மின்சார நோயாளிக்கு பாய்கிறது என்பது அதன் கருத்து. நீங்களும் அதை நம்ப வேண்டும். நீங்கள் கையை அசைக்கும் போது விரல்களின் நுனியிலிருந்து மின்சார கதிர்கள் புறப்பட்டு நன்மை செய்கின்றன என்று நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் திட நம்பிக்கையே இதில் முக்கியமான விஷயமாகும். தன்னை மறந்த நிலைக்கு ஒருவரை கொண்டு செல்ல வேண்டும் என்று ரேக்கியில் பயிற்சி செய்தால் இந்த பயிற்சி நிச்சயம் வெற்றி பெறும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பயிற்சியை ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய நண்பர்களை அல்லது நன்கு தெரிந்தவர்களை அல்லது உங்கள் குடும்பத்தார்களை ஆரம்ப பயிற்சியை செய்து கொள்ள நீங்கள் முயற்சிக்கலாம். நண்பரை வ வசதியாக உட்கார சொல்லுங்கள். அவருடைய தலைக்கு மேல் கையை உயர்த்தி உங்கள் விரல்களை கீழ்நோக்கி இருக்கும்படி செய்து மெல்ல அசைத்து கொண்டே வந்து அவருடைய கண்களுக்கு நேரே உங்களுடைய கைவிரலை நிற்கும்படி செய்து உங்கள் மின்சாரம் கைவிரலின் மூலம் அவருடைய கண்களுக்கு பாய்கிறது என்று நீங்கள் நம்ப வேண்டும். அப்போது அவருக்கு தூக்கம் வருவதையும் அவர் மயக்கமுறும் நிலையை அடைகிறார் என்று நீங்கள் உணரலாம். இவ்வாறு ரேக்கி நிலையில் ஒருவர் உறங்கும்போது அவரை வேறு யாரும் தொடக்கூடாது. அவ்வாறு யாராவது தொட்டால் உறக்கத்தில் உள்ள நோயாளியில் உள்ள காந்த சக்தி இவருக்கு தொற்றிக்கொள்ளும். சக்தி இல்லாதவர்களோ விரைவில் அதிர்ச்சி அடைந்து மயக்க நிலை அடைவார்கள். எனவே தொடுவதை யாரும் அனுமதிக்கக்கூடாது. ரேக்கி எனும் இந்த கலையானது ஒரு அதிசயமான கலை. நம்மிடம் உள்ள மின்சார சக்தியை பிறருக்கு உபயோகப்படுத்தி அவருக்கு சிகிச்சை அளிப்பது இந்த ரேக்கி கலையின் முக்கியமான நோக்கமாகும். உங்கள் பயிற்சியின் மூலம் முதலில் பத்து பேரை நீங்கள் குணப்படுத்திவிட்டால் அதற்கு பிறகு உங்களுடைய சக்தியானது அபரீதமாக பெருகிவிடும். எப்பொழுதும் படிக்க படிக்க எப்படி கல்வி மனனமாகிறதோ அப்படி நமக்கு அந்த பயிற்சி செய்ய செய்ய நமக்கு நிச்சயமாக சக்திகள் பெருகும். அந்த சக்திகளை பயன்படுத்தி மற்றவரை குணப்படுத்தலாம். ஒருவரை மயக்க நிலைக்கு கொண்டு வந்துவிட்டு அவரை எப்படி எழுப்பி உணர்வு பெற செய்வது, இது மிக சுலபமான காரியம். சாதாரணமாக கூப்பிட்டாலே எழுந்து விடுவார். இல்லாவிட்டால் அவருடைய கண்களை லேசாக தேய்க்கலாம். முகத்தில் காற்று வீசும்படி உங்கள் வாயினால் ஊதலாம், எழுந்து விடுவார். மயக்கத்திலிருந்து விடுபட்டு உணர்வு பெறுவதற்கு கஷ்டமே ஏற்படுவதில்லை. நீ எப்போது எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாயோ அப்போது எழுந்தால் போதும் என்று கட்டளையிட்டு விட்டு கூட நாம் சும்மா இருக்கலாம். அவர் சிறிது நேரம் ஓய்வு எடுத்து கூட எழுவார். சக்தியின் பெருமை. நாம் கஷ்டப்பட்டு சேர்த்து கொண்ட மின்சார சக்தியை வேறு ஒருவருக்கு பாய்ச்சி அல்லவா அவருடைய நோயை தீர்க்கிறோம், இந்த மயக்க நிலை உண்டாக்குகிறோம். இதனால் நமக்குள்ள மின்சார சக்தி குறைந்து கொண்டே போகும் அல்லவா என்று பலர் சந்தேகப்படலாம். நம்மிடம் உள்ளதை கொடுத்தால் குறைந்து விடுகிறது. ஆனால் உடல் பலத்தையோ மின்சக்தியையோ உபயோகிப்பதன் மூலம் அது குறைவதில்லை. அதற்கு பதிலாக அதிகரித்து கொண்டே செல்கிறது. பல அறிஞர்கள் இதை நிரூபித்தும் காட்டிருக்கிறார்கள். சாதாரணமாக வியாதிகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமானால் நோயாளிக்கு நாம் இந்த ரேக்கி கலை மூலமாக சிகிச்சை செய்வது மிக அற்புதமான ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கும் ஒரு அதன் மூலமாக நம்பிக்கை இருக்கும். நமக்கு மனம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா? நாம் விழிப்பற்று இருக்கும் பொழுது அதை நினைக்கிறோம், கற்பனைகள் செய்கிறோம், முடிவுகள் செய்கிறோம், ஆசைப்படுகிறோம். இவை அனைத்தும் மனம் என்பதே செய்கிறது என்று நினைக்கிறோம். நாம் எதை என்று எண்ணுகிறோமோ அதற்கும் அடியில் எப்பொழுதும் உறங்காத உள்மனம் ஒன்று இருக்கிறது. உள்மனம் எப்பொழுதும் உறங்குவதே இல்லை. நாம் தூங்கும் போதும் உள்மனம் வேலை செய்து கொண்டு இருப்பதுதான் இரத்த ஓட்டம் நடைபெறுவதற்கான காரணம். எவ்விஷயமும் உள்மனதிற்கு வெளிமனம் கட்டளையிட்டால்தான் அது உள்மனதில் பிரதிபலிக்கிறது. மேலும் இந்த ரேக்கி கலையானது இதன் அடிப்படையில் தான் இயங்குகிறது. எனவே நாம் முதலில் நமக்கு நாமே ஆட்டோ சஜஷன் என்று சொல்லக்கூடிய சுய கட்டளைகள் மூலமாக நம்முடைய வியாதிகளை குணப்படுத்தி கொள்ளலாம். அல்லது நமக்கு அருகில் இருப்பவர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய குடும்பத்தாருக்கு நம்முடைய இந்த ரேக்கி சக்தியை பயன்படுத்தி நன்மை செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மை நாடி வருபவர்களுக்கும் இந்த சக்தியை பயன்படுத்தி அவர்களை குணப்படுத்தலாம். இதிலிருந்து நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. நமக்கு இறைவன் கொடுத்த இந்த சக்தியை எல்லோரும் பயன்பட்டு இருப்பது மிக ஒரு அதிசயமான ஒரு விஷயம்தான் என்று கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரஜ பிரபஞ்சத்துக்கு.